என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
காலத்து கனவு கன்னிகளில் ஒருவர் விஜயகுமாரி. இவர் எம்ஜிஆரோடு நிறைய படங்களில் நடித்திருந்தாலும் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடிக்க இவர் ஆசைப்பட்டதும் MGR தனக்கு ஜோடியாக இவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் பகிரங்கமாக சொல்லியிருக்கின்றார். ஏன் என்று அவரே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பாலிவுட்டில் ஒரு நடிப்பு ராட்சசி மீனாகுமாரியைப் போல கோலிவுட்டில் ஒரு நடிப்பு ராட்சசி தான் இந்த விஜயகுமாரி. ஹிந்தியில் பேசப்பட்ட ராஜ்கபூர் நர்கீஸ் காதல் ஜோடி போல தமிழில் SSR Vijayakumari real life காதல் ஜோடி. இவர் MGR, Sivaji, Gemini, Muthuraman, SSR, AVM Rajan, Vijayakanth, Rajini, Rajkiran, Vijay என்று 4 தலைமுறை நட்சத்திரங்களுடன் நடித்த பெருமைக்குரியவர். எத்தனை நீளமான வசனங்களையும் ஒரே டேக்கில் பேசி நடிக்கக்கூடிய திறமைசாலி. பாடல் காட்சியில் சாவித்திரி போல விஜயகுமாரியும் உதட்டசைவு, இவர்களின் உதட்டசைவு மிக நேர்த்தியாக சரியாக இருக்கும். இவர்களே பாடுவது போல அந்த பாடல் காட்சி அவ்வளவு தத்ரூபமாக இருக்கும் வகையில் அவர்களுடைய உதட்டசைவு இருக்கும். அத்தகைய சிறப்புக்குரிய நவரச நாயகி விஜயகுமாரியை தொலைபேசியில் பேட்டி கண்டபோது அவர் எம்ஜிஆருடன் ஜோடியாக நடிக்க முடியவில்லையே என்கின்ற வருத்தத்தை தெரிவித்ததோடு தன்னை MGR ஜோடியாக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார் என்றும் சொன்னார். ஏன்? வாருங்கள் பார்ப்போம். திரையுலகில் வந்து 50 ஆண்டுகள் நிறைவு செய்திருக்கும் அவர் முதல் படத்தில் ஏவிஎம்மில் நடித்த அந்த அனுபவத்தை சொல்லும்போது அது ஒரு வேடிக்கையான அனுபவம். ஏவிஎம் அவர்கள் என்னிடம், உனக்கு பாடத் தெரியுமா, பரதநாட்டியம் ஆடத் தெரியுமா, நாடகங்களில் நடித்திருக்கிறாயா என்று கேட்டார். அவர் கேட்டதற்கெல்லாம் தெரியாது தெரியாது என்றே சொன்னேன். ஏவிஎம் சிரித்து விட்டார். உன்னிடம் ஏதோ ஒரு திறமை இருக்கு, உனக்கு எல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, அதிர்ஷ்டம் உன் பக்கம் இருக்கும், இப்போதைக்கு உனக்கு மாத சம்பளம் தரப்படும் என்று கூறினார். நான் அவரது பாதம் பணிந்து வாழ்த்துக்கள் பெற்றேன். ஏவிஎம் நிறுவனத்தில் முதல் 3 வருடங்கள் ஒப்பந்தம் போடப்பட்டது. என் முதல் படம் குலதெய்வம், ஹீரோ SSR, வசனம் முரசொலிமாறன், முதல் முறையாக அவர்தான் வசனம் எழுதியிருக்கிறார். பிரபல டைரக்டர்கள் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கத்தில் 1956இல் வெளிவந்த மாபெரும் வெற்றி பெற்றது குலதெய்வம். தொடர்ந்து Gemini, Modern Theatres, Sridhar, Bhimsingh என்று 4 பெரிய பேனர்களில் வாய்ப்பு கிடைத்தது. AVM மனம் இறங்கி 3 வருட ஒப்பந்தத்தை ரத்து செய்து எனக்கு சுதந்திரமாக எல்லா படங்களிலும் போய் நடிக்க அனுமதித்தார்கள். அவருடைய பெரிய மனதுக்கு நான் என்றும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். முதல் படத்திலேயே ஜோடியாக சேர்ந்து SSRும் விஜயகுமாரியும் ஜோடி சேர்ந்த பிறகு அவர்களுக்குள் காதல் எப்படி வந்தது? SSR முதலில் காதல் சொன்னாரா, விஜயகுமாரி சொன்னாரா? அதற்கும் அவரே பதில் சொன்னார். என்னை நடிகையாக பார்க்க விரும்பிய என் அம்மா நான் நடித்து முதல் படத்தை பார்க்காமலே நோய்வாய்ப்பட்டு காலமாகிவிட்டார். அந்த பெருந்துயரத்தில் எனக்கு துணையாக இருந்தவர் SSR தான். அப்போது சென்னையில் சொந்தம் என்று யாரும் எங்களுக்கு இல்லை. அந்த இக்கட்டான சூழ்நிலையில் SSR வந்துதான் என் அம்மாவின் இறுதி சடங்கிற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்தார். அவரது அன்பும் ஆதரவும் அவரை மனசுக்குள் நாற்காலி போட்டு உட்கார வைக்கும் அளவுக்கு எனக்கு அவர் மீது மரியாதை ஏற்பட்டது. குலதெய்வம் படத்தின் வெற்றி கோப்பையை வாங்க அம்மா இல்லையே என்று கலங்கிய நேரத்தில் அவர்தான் எனக்கு ஆறுதலாக இருந்தார். அடுத்தடுத்து புது படங்களில் கதைகளை கேட்டு தேர்ந்தெடுத்து நடிக்க உதவினார். சினிமா உலகை புரிய வைத்தார். அவர்தான் முதலில் காதலை சொன்னார். என்னிடம் காதலை சொன்னார். ஆனால் காதலிப்பதாக அவர் சொல்லவில்லை. நேரடியாக நான் உன்னை கல்யாணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், நீ என்ன சொல்கிறாய் என்றார். நான் ஏற்கனவே அவரை மனசுக்குள் வைத்திருந்ததால் ஓகே சொன்னேன். குடும்பத்தினர் முன்னிலையில் எளிமையாக எங்கள் திருமணம் நடந்தது. இப்படி தங்கள் காதல் திருமணம் கைகூடி கல்யாணத்தில் முடிந்ததை சொல்கின்றார் விஜயகுமார். சமயத்தில் அவருக்கு திருப்புமுனை ஏற்படுத்திய திரைப்படங்கள் என்னென்ன என்பதையும் அவரே சொன்னார். இயக்குனர் ஸ்ரீதரின் கல்யாண பரிசு பெரிய பிரேக். அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் வெற்றி பெற்று பாராட்டுக்களும் விருதுகளும் தொடர்ந்தன. அதன் பிறகு குமுதம், சாரதா, ஆலயமணி, போலீஸ்காரன் மகள், காஞ்சி தலைவன், பார் மகளே பார், குங்குமம், பாதகாணிக்கை, மணி ஓசை போன்ற பல படங்கள் என் நடிப்புக்கு பேரும் புகழும் கொடுத்த போதும் என்னுடைய நட்சத்திர அந்தஸ்தை உயர்த்தியது நானும் ஒரு பெண் படம்தான். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் Sridhar, K S. Gopalakrishnan, P. Madhavan, Malliyampatti Rajagopal, P. R. Somu, Arur Das போன்ற பல பெரிய டைரக்டர்களின் முதல் பட ஹீரோயின் நான் தான் என்கின்ற பெருமைதான் என்கிறார் விஜயகுமாரி. சரி, அவர் நடிக்க முடியாமல் தவறி போன பெரிய படங்கள் உண்டா? உண்டு என்கிறார். ஆம், நிறைய இருக்கு. நெஞ்சில் ஓர் ஆலயம் படத்தில் நடிக்க ஸ்ரீதர் என்னை அழைத்த போது என் கணவர் வேண்டாம் என்று சொன்னதால் அதில் நடிக்க முடியவில்லை. கே. பாலச்சந்தரின் தாமரை நெஞ்சம் பட வாய்ப்பு வந்தபோது நானே தவிர்த்து விட்டேன். கற்பகம் படத்தில் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் கேட்டபோது கால்ஷீட் இல்லை, அவர் கேட்ட நேரத்தில் கால்ஷீட் இல்லை என்று நான் சொல்ல அவர் கோபப்பட்டு ஒரு புதுமுகத்தை அறிமுகம் செய்தார். அவர்தான் KR Vijaya. ஒளி விளக்கு படத்தில் அண்ணன் MGR உடன் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. என்னை MGR நடிக்க சொல்ல அதே நேரம் சவுகார் ஜானகியே முன் வந்து அந்த வேடத்தில் தான் தான் நடிக்க விரும்புவதாக தயாரிப்பாளர் இயக்குனர் எஸ்.எஸ். வாசனிடம் கேட்டுக்கொண்டதால் அந்த படமும் என் கை நழுவி போய்விட்டது. இப்படி பல சிறப்பான படங்களில் என்னால் நடிக்க முடியாமல் கை நழுவி போனது. சரி, MGR ஏன் உங்களை ஜோடியாக சேர்ந்து நடிக்க ஏற்றுக்கொள்ளவில்லை? MGR என்னதான் சொன்னார்? ஏன் உங்களை நீங்களும் அவரும் ஜோடியாக சேர்ந்து நடிக்கக்கூடாது என்று ஏன் சொன்னார்? அதற்கான காரணம் என்ன என்று விஜயகுமாரியிடம் கேட்டபோது அவர் விளக்கமாக சொன்னார். மக்கள் திலகம் MGR நடிகர் சங்க தலைவராக இருந்தபோது ராயப்பேட்டையில் அவர் வீட்டில் சங்க கூட்டம், நடிகர் சங்க கூட்டம் நடைபெற்று வந்தது. அண்ணன் MGRஐ முதன் முதலாக நான் பார்த்தது அங்குதான். காவல்காரன் உட்பட சில படங்களில் அவருக்கு ஜோடியாக நடிக்க வாய்ப்புகள் எனக்கு வந்தது. ஆனால் MGRஓ விஜயகுமாரி என் தம்பி SSRஇன் மனைவி, என் உடன்பிறவா தங்கை, அவருடன் ஜோடியாக நடிப்பது சரியில்லை என்று மறுத்துவிட்டார். அது பொய்யல்ல. உண்மையில் அவரும் நானும் உண்மையாக அண்ணன் தங்கையாக நிறைய படங்களில் நடித்தோம். உண்மையிலேயே அவர் ஒரு சிறந்த அண்ணனாக இருந்தார். ஒரு பொங்கல் திருநாளில் எங்களை அவரது ராமாவரம் வீட்டுக்கு அழைத்து அறுசுவை விருந்து கொடுத்தார். அதோடு அண்ணன் வீட்டு சீராக பரிசு பொருட்கள் கொடுத்ததோடு 10,000 ரூபாயும் என் கையில் தந்து, இந்த அண்ணனின் நினைவாக ஏதேனும் வாங்கிக் கொள் என்றார் அண்ணன் MGR. அண்ணன் MGR முதலமைச்சர் ஆன போது போய் பார்த்தேன். எல்லாருக்கும் ஏதாவது செய்கிறேன், உனக்கு என்ன வேண்டும் சொல் என்று கேட்டார். உங்க அன்பு போதும் அண்ணா என்றேன். சிரித்து கொண்டே நல்லாயிரு என்று வாழ்த்தினார் இதய தெய்வம் அண்ணன் MGR. பாசத்திற்குரிய நேசத்திற்குரிய என் அண்ணன் இறந்த செய்தியை ஜானகி அக்கா போன் செய்து, உன் அண்ணன் நம்மை எல்லாம் விட்டுவிட்டு போய்விட்டாரடி என்று அழுது சொன்னபோது கதறி அழுது கொண்டே ராமாவரம் வீட்டுக்கு போனேன். அங்கேயே இருந்து 16ஆம் நாள் காரியம் செய்தேன். ஒரு தங்கையாக அண்ணனுக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகளை எல்லாம் செய்துவிட்டுதான் அண்ணன் MGR வீட்டில் இருந்து ராமாவரம் தோட்டத்தில் இருந்து நான் புறப்பட்டு வந்தேன். ஆக அண்ணன் அவர் எனக்கு அண்ணனாக, என்னை தங்கையாக அவர் பாவித்ததால் படங்களில் நாங்கள் காதலர்களாக காட்ட அவர் விரும்பவில்லை. அதனால்தான் அவருடைய அன்புக்குரிய தங்கையாக நான் இருந்தேன். அவர் எனக்கு அன்புக்குரிய அண்ணனாக இருந்தார். அதனால்தான் கடைசி வரை அவர் எனக்கு நல்ல அண்ணனாகவே இருந்தார் என்று பதிவு செய்திருக்கின்றார், சொல்கின்றார் நடிகை விஜயகுமாரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.